அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு 10ஆம் தேதி முதல் இந்த வாரத்தில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான் என்பதை கண்டறிந்து கொள்வதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் இருந்து அவரை விலக்குவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அதிரடியாக சந்திக்கக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையில நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வாரத்தில் கிரகநிலைகள் சிறப்பாக மாற்றிக் கொடுக்கின்றன. அந்த வகையில் மிகவும் சாதகமான அமைப்பில் ராகு, சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகள் அற்புதமாக வலம் வருவதோடு சந்திரன் இந்த வேளையில் உச்சம் பெறப்போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை உங்கள் வாழ்வில் இருந்து விலக்குவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கன்னிராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சாதகமற்ற சூழலாக இருப்பது நிச்சயமாக இந்த வேளையில் ஜென்மத்தில் வலம் வரக்கூடிய செவ்வாய், சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற சூழலையும் மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருப்பதாலும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சாதகமான சூழலையும் சாதகமற்ற சூழலையும் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிந்து அவரை விட்டு விலகுவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயம் இந்த வேளை அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் உங்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. உங்களுடைய சொத்துக்களை பிடுங்கிக் கொள்ள வேண்டும், உங்களை வேலையை விட்டு துரத்திவிட வேண்டும், தொழிலில் நஷ்டமடைய செய்ய வேண்டும், உங்களுடைய திறமையை களவாட வேண்டும், உங்களின் கதையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என பலர் முயற்சி செய்தாலும் இந்த வேளையில் அவர்களுடைய உண்மையான சுயரூபத்தை கண்டறிவது மட்டுமல்லாது அவர்களை விட்டு விலகக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிரகநிலைகள் அற்புதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவருடைய வாழ்வில் நன்மையே நடைபெற்றது இல்லை. எதை எடுத்தாலும் அதில் தோல்வி, தடை, தாமதம், பிரச்சனை, சிக்கல், சிரமம் என்று பல்வேறு வகையான நெருக்கடிகளை தொடர்ந்து சந்திக்கக்கூடிய ஒரு நபராக பார்க்கப்படுகிறார். அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு நம்பிக்கையே இல்லை என்ற ஒரு சூழல் ஏற்படுகிறது. இதனால் எதை நினைத்தாலும் அதில் நேர்மறையான சிந்தனையை காட்டிலும் எதிர்மறையான சிந்தனை என்பது அதிகரிக்கக்கூடிய சூழல் உருவாகிறது. அப்படி அவருக்கு தோன்றிய எதிர்மறையான சிந்தனை என்பது, நாம் ஒரு மின்விசிறிக்கு அடியில் அமர்ந்தால் என்ன நினைப்போம்? மின்விசிறி வேகமாக ஓடினால் நமதுக்கு நல்ல காற்று வரும் என்று நினைப்போம். ஆனால் அந்த நபர் என்ன நினைக்கிறார் என்றால், மின்விசிறி வேகமாக ஓடினால் சுழன்று தன் தலையில் விழுந்து விடுமோ என்று எதிர்மறையாக எண்ணுகிறாருங்க. அதே போன்று மரத்தடியில் அமர்ந்தால் இயற்கையான சுத்தமான காற்று வரும் என்று நினைப்போம். ஆனால் அந்த மரக்கிளை முறிந்து தனது தலையில் விழுந்து விடுமோ என்று அவர் நினைக்கிறாருங்க. இப்படி அவருடைய வாழ்வில் எதிர்மறையான சிந்தனை அவருக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு வாழ்வில் பல நெருக்கடிகளையும் உருவாக்குகிறது. எனவே உறுதியாகவே இந்த பிரச்சனைக்கு நல்ல தீர்வு காண வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த நபர் ஒரு முனிவர் ஒருவரை சந்திக்கிறார். அப்படி முனிவரை சந்தித்து தன்னிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குறைகள், நன்மையே கிடைக்கவில்லை என்ற அனைத்து ஆதங்கத்தையும் அவரிடம் தெரிவிக்கிறாருங்க. அவை அனைத்தையும் பொறுமையாக நிதானமாக கேட்டறிந்த முனிவர், சரி, நாம் இப்போது சந்தித்திருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கிறது என்று சுற்றிப்பார் என்று சொல்ல மரத்தடியில் முனிவர் அமர்ந்திருக்கிறார். அவரின் ஒருபுறம் காய்கறி தோட்டம் இருக்கிறது, ஒருபுறம் நெல் விளைந்து கொண்டிருக்கிறது, மற்றொரு புறம் கம்பம் தோட்டம் என இயற்கை சூழல் நிறைந்த ஒரு இடமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த அனைத்து புறங்களிலுமே சோளக்காட்டு பொம்மை என்ற ஒன்று இருக்கிறதே, அது ஏன் இருக்கிறது என்று முனிவர் அவரை பார்த்து கேட்க, அப்போது அவர் சொல்கிறார், இந்த சோளக்காட்டு பொம்மை இருப்பதால் பறவைகளும் விலங்குகளும் இங்கு வராது, அதனால் நமக்கு விளைச்சல் அதிகரிக்கும் என்று சொல்கிறார். அப்போது முனிவர் அவரை பார்த்து, அந்த சோளக்காட்டு பொம்மைக்கு தான் உயிரில்லையே, அது நகராது, அசையாது, அப்படி இருக்கும் போதும் ஏன் பறவைகள் இங்கு வருவதை தவிர்க்கின்றன என்று முனிவர் அவரை பார்த்து கேட்க, அவர் என்ன பதில் சொல்கிறார் என்றால், பறவைகள் விலங்குகளுக்கு பகுத்தறியும் சிந்தனை என்பது இல்லை, அதனால் அவை பார்க்கும்போது அங்கு யாரோ இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தில் இங்கு வருவதை அவை முற்றிலுமாக தவிர்த்து விடுகிறது என்று சொல்கிறாருங்க. இதை கேட்டவுடன், நீ என்னிடம் கேட்டு வந்த கேள்விக்கான பதிலை நீயே சொல்லிவிட்டாய் என்று சொல்கிறாருங்க. அப்போதுதான் புரிகிறது நன்மை எது தீமை எது என்பதை பகுத்தறியக்கூடிய ஆற்றல் நமக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை அவர் உணர்ந்து கொள்கிறாருங்க. அதற்கு பிறகு முனிவர் சொல்ல ஆரம்பிக்கிறார், இந்த அகில பிரபஞ்சம் என்பதுமே நன்மையும் தீமையும் சரிசமமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. நன்மை என்ற ஒரு செயல் நடைபெறுகிறது என்றால் அதற்கு நேர் எதிராக தீமை என்ற ஒரு செயலும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கும் என்று சொல்கிறாருங்க. இது மட்டுமல்லாது இந்த அகில உலகத்தில் எத்தனையோ மொழிகள் இருந்தாலும் அத்தனை மொழிகளிலும் பெரும்பாலான சொற்கள் விதிவிலக்காக இல்லாமல் சரிசமமாக இருக்கும். ஏனென்றால் உதாரணமாக நல்லது என்ற ஒரு சொல் இருக்கிறது என்றால் அதற்கு நேர் எதிராக கெட்டது என்ற ஒரு சொல் இருக்கிறது. இந்த இரண்டு சொற்களுக்குமே 4 எழுத்துதான். மேடு என்ற ஒரு சொல் இருக்கிறது, அதற்கு நேர் எதிரான குழி என்ற ஒரு சொல் இருக்கிறது. இந்த இரண்டு சொற்களுக்குமே 2 எழுத்து தான். உயரம் என்ற ஒரு சொல் இருக்கிறது, பள்ளம் என்ற ஒரு சொல் இருக்கிறது. இரண்டு சொற்களுக்குமே 4 எழுத்துகள் தான். அதே போன்றுதான் ஆங்கிலத்தில் பாசிட்டிவ் என்ற ஒரு சொல் இருக்கிறது, அதற்கு நேர் எதிரான நெகட்டிவ் என்ற ஒரு சொல் இருக்கிறது. இந்த இரண்டு சொற்களுக்குமே 8 எழுத்து தான் என்று சொல்கிறாருங்க. இப்படி யதார்த்தமாக அமைந்தது அல்ல, இந்த அகில உலகமுமே சரிசமமாக கட்டமைக்கப்பட்ட ஒன்றாக தான் இருக்கும். ஆனால் விதிவிலக்காக நன்மை என்ற ஒரு சொல் இருக்கிறது, அதற்கு நேர் எதிராக தீமை என்ற ஒரு சொல் இருக்கிறது. நன்மைக்கு 3 எழுத்தும் தீமைக்கு 2 எழுத்துமாக இருக்கிறது. நன்மை மிகுந்து இருப்பதற்காக இது திட்டமிட்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் குட் பேட் என்ற சொல்லும் அமைந்திருக்கிறது என்று சொல்கிறாருங்க. ஆனால் பெரும்பாலும் சரிசமமாக இருக்கக்கூடிய இந்த சூழலில் நன்மையை நாம் எடுத்துக்கொள்வது நமது கையில்தான் இருக்கிறது என்பதை அவர் உணர்த்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது ஒரு தொழில் துவங்க வேண்டும் என்று நினைக்கிறோம் என்றால் அந்த தொழிலை துவங்குவதற்கு முன்பதாக அதை பற்றி சிந்திப்பது நல்லதுதான். ஆனால் அதை பற்றி அதீத சிந்தனை அந்த தொழிலை தோல்வியடைய செய்து விடுகிறது. ஏனென்றால் தொழிலை துவங்கியவுடன் இவ்வளவு கடன் நமக்கு வரும், இவ்வளவு வட்டி கட்ட வேண்டும், இவ்வளவு வியாபாரம் செய்ய முடியவில்லை என்றால் என்ன செய்வது, இந்த தொழிலை துவங்கியதால் இந்த நபர் வந்து நமக்கு பிரச்சனை கொடுப்பார், அந்த நபரால் பிரச்சனை என பல்வேறு வகையான சிந்தனைகளை செய்வதோடு மட்டுமல்லாது கடைசியில் அந்த தொழிலை இழுத்து மூட வேண்டிய சூழல் வரும் என்று நமது சிந்தனையிலே அந்த தொழிலை துவங்கி அதை மூடவும் செய்து விடுகிறோம். ஆனால் உண்மையில் தொழிலை துவங்கி முயற்சி செய்யும் போது அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை அப்போது எதிர்கொண்டால் நிச்சயமாக வளர்ச்சி நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இந்த அகில உலகத்தில் எவ்வளவோ கோடிக்கணக்கான மக்கள் வாழ்கிறார்கள். அப்படி வாழக்கூடிய மக்களில் உங்களை அழித்துவிட வேண்டும், வீழ்த்திவிட வேண்டும், உங்களுடைய வளங்களை பிடுங்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் நிச்சயமாக சொற்ப எண்ணிக்கை என்று சொல்லிவிட முடியும். ஆனால் உண்மையில் உங்களை அழிக்க துடிக்கும் முதல் மர்ம நபராக இருப்பது உங்களுடைய எதிர்மறையான சிந்தனை என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும். உங்களுடைய வாழ்வில் இரண்டாவது நபராக இருக்கக்கூடிய நபரை நிச்சயமாக ஆற்றலோடு எதிர்கொள்ளக்கூடிய வலுவான சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதைதான் கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் உணர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை ராசியின் அதிபதியான புதன் மிக வலுவாக லாபத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய அனைத்தையும் தவிடுபடியாக்கி கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ராசிநாதருடன் சூரியனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பது உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தொழிலில் லாபம் அதிகரிக்கும். தொழில் உத்தியோக ரீதியாக உங்களை வீழ்ச்சியில் சந்திக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களின் சூழ்ச்சியை உறுதியாகவே முறியடிக்கக்கூடிய சிறந்த நேர்மறையான சிந்தனை என்பது உங்களுக்கு நன்கு வலுப்படுவதால் இந்த தருணத்தில் நினைப்பதை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. லாபத்தில் சூரியனுடன் இணைந்திருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரும். முடிவெடுக்கக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களை அதிரடியாகவும் தடாலடியாகவும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது எப்பேற்பட்ட காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று பல காரியங்கள் இருந்தாலும் அவை அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து மிக சிறப்பான முன்னேற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. நீண்ட நாள் முயற்சி செய்தும் வெற்றி கிடைக்காத பல காரியங்களில் சூரியன் மற்றும் புதனின் அமைப்பால் வெற்றி கிடைக்கும். சந்திரனும் 7, 8, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். 9இல் அவர் மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவாருங்க. அவர் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரும்போது பல்வேறு வகையான நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அஷ்டமத்தில் 14இலிருந்து 16ஆம் தேதி வரை வரும்போது நிச்சயமாக கவனத்துடன் இருங்க. அதற்கு பிறகு மிக சிறப்பான வளர்ச்சியை உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே நினைப்பதை காட்டிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு பல வெற்றி வாய்ப்புகள் சந்திரனின் அமைப்பால் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ரோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருந்தாலும் சுப விரயங்களாக மாற்றி கொடுக்கிறார். எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நிழல் கிரகமான ராகுவின் அமைப்பால் நினைத்த காரியம் அனைத்தையும் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உத்தியோக ரீதியாக உங்களை வேலையை விட்டு அனுப்பிவிட வேண்டும் என கங்கணம் கட்டி திரிபவர்களுடைய சூழ்ச்சியில் அவர்களே பலியாக கூடிய சூழல் உள்ளது. எனவே நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று செயல்படுங்கள். மிக சிறப்பான மாற்றமும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் தவிடுபடியாவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடக்கூடிய அற்புதமான வேலையாகவும் இந்த தருணம் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது. அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சப்தமத்தில் சனி நுழைந்திருந்தாலும் பெரிய அளவிலான சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இல்லை. எனவே சனி பகவானின் அமைப்பால் தொட்டகாரியம் அனைத்தும் உறுதியாகவே வெற்றி கிட்டும். அலைச்சல் சிரமம் இருக்கும் என்றாலும் கூட பல நல்ல வாய்ப்புகளை இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் இதை வலு சேர்க்கக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக இந்த வேளையில் குரு பகவான் கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. தொழிலை வலுப்படுத்தக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். ஏனென்றால் சுக்கிரனும் அவருடன் இணைந்து சப்தம பார்வையை சுகஸ்தானத்தில் பதிப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடை தாமதம், சிக்கல் சிரமமின்றி எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்துகின்றன. எனவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் தடைதாமதமின்றி உங்களை தேடி வருகிறது. சரியாக நுட்பமாக கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மத்தில் வலம் வந்தாலும் கூட திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளில் தடை ஏற்படுத்தாமல் பல சுப நிகழ்வுகளை வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இருந்தாலும் ஜென்மத்தில் இருப்பதால் உறவுகளுக்கிடையே மனக்கசப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே உறவுகளை கையாளும் போது வார்த்தைகளில் அதிக கவனத்துடன் இருப்பது பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதே சமயம் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயம் உறுதியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உங்களுடைய வாழ்வில் உங்களை பழிவாங்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிந்து கொண்டு அவருடைய செயல்பாடுகளை வீழ்த்தக்கூடிய வகையில் கால பைரவரை வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.